வணக்கம். பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இது வந்து 575 Evotech Plus. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 47 HP, 47 HP. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து கியர் வந்து நமக்கு லோ, மீடியம், ஹை, சரிங்களா? த்ரீ டைப்ஸ் ஆஃப் மோடில் இருக்குது கியர் மோடு. அதில் மொத்தம் ஒவ்வொரு லோக்கில் வந்து 4 கியரு, ஹையில் 4 கியரு, மீடியமில் 4 கியரு, மொத்தம் 12 கியர் இருக்குது. 12 ஃபார்வர்டு, 3 ரிவர்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷட்டில் கியரோட சேர்த்து வருது. ஷட்டில் கியர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மஹிந்திரால ஷட்டில் கியர், அதாவது 12 forward 12 reverse கூட இந்த வண்டியில இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல ஸ்லிப் டோன் இருக்கு, டபுள் கிளச் இருக்கு, சிங்கிள் கிளச் இருக்கு, டபுள் கிளச் இருக்கு. டபுள் கிளச்சில் slip toe, single lever independent PTO. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிங்கிள் லிவர் இண்டிபெண்டன்ட் பிடிஓவை எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இது ரொட்டவேட்டர் ஓட்டுறதுக்கு, பேலருக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்றோம் அந்த சிங்கிள் லிவர் இண்டிபெண்டன்ட் பிடிஓ. எதுக்கு அந்த வந்து செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிளச் தேய்மானத்தை வந்து கம்மி பண்றதுக்காக. இன்கேஸ் வந்து உங்க மற்ற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளச்சிலே வந்து சிங்கிள் கிளச் இருக்கும், டபுள் கிளச் இருக்கும். இதுல வந்து செப்பரேட் லிவர் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து 400 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ், சரிங்களா? மற்ற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 250, 300 அந்த மாதிரி இருக்கும். இது 400 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணா போதும். 6 வருஷம் வாரண்டி இருக்குது. இன்ஜின், கியர் பாக்ஸ், ஹைட்ராலிக் இதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தம் 6 வருஷம் வாரண்டி இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா டயருக்கும் பேட்டரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா எல்லா பர்பஸும் மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். பேக்கப் டார்க்கு ரொம்ப அதிகம். பேக்கப் டார்க்கு அதிகம் அப்படின்னா உங்களுக்கு இழுவை திறன் வந்து ரொம்ப அதிகம். இதுக்கு எவ்வளோதான் லோடு ஏற்றினாலும் சரி, எவ்வளோ மேடாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி லோ கியர்ல போட்டோம்னா அது ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும் மேலே. அதே மாதிரி இன்னும் வந்து பல்வரைசேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இது மீடியம் கியர்னு கொடுத்துருப்போம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடுக்கு ஹைன்னு இருக்கு. இது மாதிரி 3 டைப்ஸ் ஆஃப் மோட்ஸ்ல வந்து கியர்ஸ் வந்து இது வந்து ஆப்ரேட் பண்றாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வண்டியிலேயே பேலர் எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி இது வரப்பேற்ற மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். பேலரு, லோடரு, ட்ரோஷர், அது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து இதுல வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். முன்னாடி அட்டாச் பண்ணிக்கலாம், பின்னாடி அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுல மெயினாக பார்த்தீங்கன்னா 4 சிலிண்டர் இன்ஜின். இது வந்து பார்த்தீங்கன்னா parallel cooling system. Parallel cooling system அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சைட்ஸும் வந்து வாட்டர் ஃப்ளோ வருது. ஸோ அதனால உங்களுக்கு வந்து ஹீட் ரிடக்ஷன் வந்து அதிக கம்மியாக இருக்கும். ரொம்ப வந்து ஹீட் ரிடக்ஷன் வந்து ஹீட்டே இருக்காது இதுல. ஏன்னா ரெண்டு சைடும் வந்து இந்த சிலிண்டர்ல, அதாவது இப்போ உங்களுக்கு தண்ணி ரெண்டு சைடும் போயிட்டு வரதுனால பேரலல் கூலிங் சிஸ்டம், ஸோ ஹீட்டே இருக்காது. நீங்க 24x7 வந்து இந்த வண்டி ஓட்டலாம்.
அதுதான் வந்து பேரலல் கூலிங் சிஸ்டத்தோட மெயின் ஸ்பெசிஃபிகேஷன் அது. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில உட்கார்றதுக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்டான பிளாட்ஃபார்ம் இருக்கு. சைடு ஷிஃப்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்லா கம்ஃபர்ட்டா வந்து நீங்க உங்களுக்கு காலில் கியர் போடுறதுக்கும் சைடில் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எதுவும் முன்னாடி வச்சுக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ஃபர்டான ஒரு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்கு. உங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி நம்ம காருக்கெல்லாம் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றோமோ அதே மாதிரியே இருக்கு. இது பாத்தீங்கன்னா அதே மாதிரி ரேப்பர் லேம்ப்னு சொல்லுவாங்க இந்த கண்ணாடியை. ரேப்பர் லேம்ப் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நைட்ல எல்லாம் வந்து உங்களுக்கு லைட் அடிச்சோம்னா உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகி இப்படி போகும். அப்படி தெரியாம ஒன் சைடா வந்து உங்களுக்கு கிளியரா தெரியறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, லேப்பர் லேம்ப்ங்கிறத யூஸ் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு கிளியர் விசிபிலிட்டி இருக்கும் நைட்ல கூட. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மற்ற வண்டியில பாத்தீங்கன்னா இது பவர் ஸ்டியரிங் தான். இது இன்னும் மற்ற எல்லா பிராண்ட்லயும் பாத்தீங்கன்னா எல்லா டிராக்டர்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஆக்டர் பம்ப் தான் வரும். இதுல வந்து டபுள் ஆக்டிங் பம்ப் இருக்கு. இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா ப்ரிசைஸ்டு உங்களுக்கு டேர்னிங், ப்ரிசைஸ்டு டேர்னிங் பாத்தீங்கன்னா நீங்க எப்படியாப்பட்ட இடத்துலயும் கொஞ்சம் நல்லா நம்ம எவ்வளவு தூரம் வந்து துல்லியமா வளைக்க முடியுமோ வளைச்சிக்கலாம். அதே மாதிரி நீங்க மற்ற வண்டியோட இந்த வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஃபிங்கர்ல வந்து நீங்க வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம் ஸ்டேரிங். காரோட ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும் இது. அதுக்கப்புறம் இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு
லோல 4 பார்வை, 4 பார்வை, முன்னால 12 ப்ளஸ் ஹை வச்சு லோடு வச்சு.
இதுல வந்து பாத்தீங்கன்னா லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து 2 டைப்ஸ் ஆஃப் லிஃப்டிங் கெப்பாசிட்டி இருக்கு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா 1700 கிலோ வரைக்கும் கூப்பிடும், இது தூக்கும் ஹைட்ராலிக் வந்து. இன்னொன்னு பாத்தீங்கன்னா 2000 கிலோ வரைக்கும் தூக்கும். அது எப்படி சார் தூக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு இன்செர்ட் பாயிண்ட் கொடுத்துருப்போம், ஹோ இன்செர்ட் பாயிண்ட். அதுல போட்டீங்கன்னா 1700 கிலோ தூக்கும். அதுக்கு அடுத்து உள்ளதுல 2000 கிலோ வரைக்கும் உங்களுக்கு லிஃப்டிங் பண்ணும். சரிங்களா? அடுத்து இதுல மெயினா சொல்ல போனா MSPTO இருக்கு. MSPTO அப்படின்னா மல்டி ஸ்பீட் PTO. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப கியர் எப்படி நம்ம வந்து 12 டைப்ஸ் ஆஃப் கியர் சொன்னோமோ அதே மாதிரி வந்து PTOவும் 12 டைப்ஸ் ஆஃப் ஸ்பீட்ல வந்து நம்ம ரன் பண்ணலாம். ரிவர்ஸ் PTO வந்துடும் இதுல. இன்னொன்று அது இதுக்காக வந்து இந்த 12 டைப்ஸ் ஆஃப் PTO வந்து எதுக்கு யூஸ் பண்றோம்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் என்னென்ன மல்ச்சிங்கா இருக்கட்டும், அது மாதிரி ஒவ்வொரு எந்தெந்த வந்து ப்ரிசைஸ் அப்ளிகேஷன் பல்வரைசேஷனுக்கு எல்லாமே இந்த PTO ஸ்பீடை வந்து யூஸ் பண்ணி நம்ம எல்லா விவசாயங்களும் பண்ணிக்கலாம்.